ஹலோ காய்ஸ், யூஸ்வலாவே மார்னிங் Bigg Boss வீட்ல வேக்கப் சாங் போடுவாங்க. அந்த வேக்கப் சாங்ல வந்து ஒரு சின்ன குறியீடு இருக்கும், யார் இந்த வாரம் வந்து எவிக்ஷன் ஆக போறாங்க அப்படின்ற மாதிரி. சோ இப்போ வந்து வேக்கப் சாங் வச்சு பார்க்கும்போது யார் எவிக்ஷன் ஆவா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா எவிக்ஷன்ல யாருமே கிடையாது, உங்களுக்கே தெரியும். இன்னும் 5 நாள்ல வந்து ஷோவை முடிய போகுது. சோ அப்போ இந்த வேக்கப் சாங்ல என்ன காட்டுறாங்கன்னா, முத்து படத்துல வந்து முத்து வந்தல்லோ முத்து வந்தல்லோ அப்படின்ற ஒரு சாங் இருக்கும். ஸோ இதை வச்சு என்ன தெரியுதுன்னா, வீட்டுக்குள்ள யாரோ வரப்போறாங்க அப்படின்றது. ஃபர்ஸ்ட் எனக்கு Bigg Boss சீசன் 8ல இருந்து முத்து அவர்கள் வீட்டுக்குள்ள வரப்போறாரு அப்படின்ற ஒரு லைட்டா ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. சரிங்களா? ஒரு என்ட்ரி கொடுத்து ஒரு சின்ன கெஸ்ட் மாதிரி வரப்போறாரு அப்படின்ற டீட்டெயில். இல்ல அப்படின்னா ஏற்கனவே எவிக்ஷன் ஆகி வெளியே போனவங்க வீட்டுக்குள்ள திருப்பி வரப்போறாங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா யாரு, நம்ம கானா வினோத், சாண்ட்ரா இவங்கெல்லாம் வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. தயவு செய்து வந்து பார்வதியன் கம்ருதன் வருவாங்களா அப்படின்னு கேட்டுறாதீங்க. அவங்க ரெட் கார்டு கொடுத்து அமிச்சாச்சு. இவங்க வந்து எதுக்குமே வரமாட்டாங்க. செலிப்ரேஷன் இருக்கு பார்த்தீங்கன்னா, Bigg Boss செலிப்ரேஷனு, அதுல கூட அவங்க கலந்துக்க கூடாது, எதுலுமே மூஞ்சே காட்டக்கூடாது. ஸோ நம்ம சாண்ட்ரா ஆறு கானா வினோத் வீட்டுக்குள்ள ரீஎன்ட்ரி கொடுக்கலாம். ஏன்னா இந்த சாங்ல வந்து அப்படிதான் வந்து திருப்பி வர மாதிரி அப்படின்ற மாதிரிலாம் ஒரு வார்த்தை போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த சாங்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது நம்ம வாட்டர் மினிஸ்டர் திவாகர் வந்து பாத்தீங்கன்னா லிவிங் ஹால சோஃபால உட்காந்து தூங்கிட்டு இருக்காரு. நேத்து நைட் அவர் போட்ட கலாட்டால அவர் வந்து பாத்தீங்கன்னா எந்த ரூமும் எந்த பெட்டும் அவருக்கு கொடுக்கல. இங்க போனா சண்டை, அங்க போனா சண்டை, யோ போயா உனக்கு பெட்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பாத்தீங்கன்னா கோச்சுக்கிட்டு கலையரசர் போயிட்டு புலம்பிட்டு இருக்காரு. சரிங்களா? புலம்பிட்டு கலையரசன் வந்து பாத்தீங்கன்னா நீ என்ன வேணா சொல்லு, நான் காதுல வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பேசிட்டு இருக்காரு. அவர் காலைல சாங் பிளே பண்ண பாத்தீங்கன்னா அவர் லிவிங் ஏரியால நடுவுல உட்காந்து படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அட பாவி என்ன இது அப்படின்ட்டு எங்கேயோ இடம் கிடைச்சா போய் தூங்குறத விட்டுட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருக்காரு. திவ்யா கிட்ட பயங்கரமா ஒரு சண்டை. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அடிக்கிற அளவுக்கு போயிட்டு இப்போ எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கானா வினோத் இருக்கிற இடத்த வந்து யாரு ரீஃபில் பண்றாங்கன்னா நம்ம பிரவீன் தேவசகாயம் அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ரீஃபில் பண்ணிட்டு இருக்காரு. சரிங்களா? ஸோ ஏற்கனவே ஸ்டார்டிங் வந்து ஆகாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத் பதிலா இவர் உள்ள உட்காந்து இறங்கிட்டு இருக்காரு. சரிங்களா? ஸோ இந்த சாங் வந்து பாத்தீங்கன்னா முத்து படத்தை வந்து முத்து வந்தல்லோ முத்து வந்தல்லோ அப்படின்னு இருக்கு. எனக்கு என்ன சீசன் 8ல இருந்து முத்து உள்ள வராங்க அப்படின்ற மாதிரி லைட்டா தோணுது. ஸோ வெயிட் பண்ணி என்ன நடக்குது பார்ப்போம். நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றது. Bye from my friend Raja Harivenkat.